Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இஞ்சி கூட்டு வைக்கிறதுக்கு இஞ்சியை நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இஞ்சியில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நல்லெண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ தான் லைட்டாக வறுபட்டுருக்குது. பிளாக் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். அப்போ தான் இஞ்சி கூட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
முக்கால்வாசி ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் பிளாக் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். இஞ்சி எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிப்போம். பிளேட்டில் நல்லா ஆற வச்சுக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நம்ம வத்தல் வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். துண்டு காயம் இருந்துச்சுன்னா இந்த ஆயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் பொடி தான் போட போகிறேன், அதனால் இதில் வறுக்கலை. இந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் எடுத்துக்கலாம்.
சூடு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மசிய அரைச்சி எடுத்துக்கணும்.
இஞ்சி வறுத்த எண்ணெயிலேயே தாளிச்சிக்கலாம். கடுகு, வரமிளகா,
கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சியையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு கூட கொஞ்சமாக புளி கரைசல் எடுத்து அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், எண்ணெய் பிரிஞ்சு கூட்டு நல்லா கெட்டியாக வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இஞ்சி கூட்டு இந்த மெத்தடில் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அழகாக கெட்டியாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.